Fa Audio வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரீஒர்க் ஆம்பிளிஃபயர் தான் பார்க்க போகிறோம். என்னடா முன்னாடியே வந்து எஃப்ஐ ஆடியோன்னு இருக்குன்ட்டு நீங்கள் வந்து பார்க்காதீங்க. இது வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி செஞ்சது. அதனால தான் வந்து பார்த்தோம்னா நம்ம கூட இருந்தார். ஸோ அதனால் அந்த பேர் ஒட்டியிருக்கிற அப்படி நீங்கள் வந்து எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த ஆம்பை நம்ம ரீஒர்க் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதோடைய கண்டிஷன் எப்படி இருந்ததுன்னு நான் சொல்லிடுறேன். ஒயரிங் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா ரொம்பவும் வந்து வியர்டாக தான் இருந்துச்சு. வியர்டானா என்னென்னா ஒரு மாதிரி கசகசன்னு தான் இருந்தது. ரொம்பவும் வந்து ஆடியோ கிளாரிட்டி இல்லாமல் தான் இருந்தது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த ஆம்ப் வந்து பார்த்தோம்னா இன்னொரு இடத்துல கடையில் செஞ்சது. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரீஒர்க் பண்ணி கொடுத்தா அப்படி. இப்போது அந்த கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா நம்ம சேனலை பார்த்துட்டு நம்மக்கிட்டே வந்து ரீஒர்க்காக நம்ம கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆம்பில் வந்து பார்த்தோம்னா எஸ்டிகே பேஸ்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. லெஃப்ட் ரைட்டுக்கு ஃபோர் டூ த்ரீ ஒன்னும், சரௌண்டுக்கு ஃபோர் டூ த்ரீ ஒன், சென்டருக்கு ஃபோர் டூ த்ரீ ஒன், சப்வூஃபருக்காக யூடியோடைய ஃபோர் ஃபெட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீஒர்க்னா என்ன, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா சர்வீஸ்னால் என்ன, ஆல்ட்ரேஷன் ஒர்க்னா என்னன்ட்டு தெரிஞ்சுக்கணும், கஸ்டமர்ஸும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்த ஆம்பில் வந்து பார்த்தோம்னா இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் வந்து நம்ம டோட்டலாக ரிமூவ் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு கீழே காட்டுறேன் இருங்க. இந்த திங்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா உள்ளே இருந்தது. கெய்னர் போர்டு போட்டிருந்தாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆம்பில் மேக்ஸிமம் நம்ம கெய்னர் போர்டு யூஸ் பண்ணுறதில்ல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா மகாராஜாவுடைய சிக்ஸ்டி ஆர் போட்டிருந்தாங்க. அதை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். பட் இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா டிரான்சிஸ்டில் அதில் கெயின் ஜாஸ்தியாக இருக்குன்றனால அதை நம்ம கட் பண்ணி போடுறதுக்கு வேறு போர்டே போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோல்ஸு, ஸ்விட்சு, அப்புறம் ஃபேன் அதில் ரெண்டு போயிருந்துச்சு. அதில் ஒரு ஃபேன் தான் அதில் இருக்கும். இன்னொரு ஃபேன் எடுத்து நான் டஸ்ட்பினில் போட்டுட்டேன் நான். ஸோ அதை நான் எடுக்கலை நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா speaker socket, controls, three way selector சுவிட்ச் இதெல்லாம் அதில் போயிருந்ததுங்க. நமக்கு கண்டினியூஸாக ஒர்க் இருக்கனால இந்த ரீஒர்க்லாம் பார்த்தோன்னா என்னுடைய ஃப்ரெண்டு தினேஷ் தான் வந்து பண்ணா. அப்படி நான் ஸ்டார்டிங் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். அவர் வந்து பார்த்தோன்னா பைக் டெக்னீஷியன் தான். பட்டு ஃப்ரீ டைமில் இருக்கும்போது அவர் இந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணுவோம். அப்படி நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவருடைய இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவருடைய ப்ரொஃபஷன் வேறையாக இருந்தாலும் பட் இதில் அவருக்கு ரொம்ப ஆர்வன்றனால வந்து பண்ணுவோம். அப்படி நான் செய்யக்கூடிய எந்த செட்டாக இருந்தாலும் சரி அவருடைய கடையில் தான் நான் போட்டு டெஸ்டிங் போடுவேன். அவர் ஏதாவது ஒரு சின்ன குறையா இருந்தாலும் அவர் சொல்லிடுவார். இந்த வீடியோ மூலிமா நான் அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவர் இந்த வீடியோ மேபி பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்குறப்பல நீங்கள் நோட் பண்ணலாம். கீழே வந்து தினேஷ்னு ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா ஃபோட்டோ போட்டு ஐயான்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவோம். அப்படி அவர் தான் ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அவர். இந்த ஆம்பிளே வந்து பார்த்தோம்னா எல்லாமே அவர் தான் ஃபிட் பண்ணா. அப்படி அந்த எஸ்டிகே ஐசியாக இருக்கட்டும், ஹீட் சிங்கில் மாட்டுறதா இருக்கட்டும், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஒர்க் அவர் தான் பண்ணா. அப்படி ரிமைனிங் ஒர்க்கும் விட்டு அவர் பண்ணிடுவோம் அப்படி. பட் அவருக்கு வந்து டைம் இல்லை. இருக்கிற சண்டே சாட்டர்டேல வந்து பார்த்தோம்னா அவர் நம்ம கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்படி ஸ்பெண்ட் பண்ணும்போது ஒரு சில சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் சொல்லுவோம். அப்படி அதை நம்ம பண்ணி நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கும்போது தான் ஓகே அப்படின்ற மாதிரி தெரியும். நாம தான் எவ்வளோ நேரம் ஒரு ஆடியோ கேட்டாலும் நமக்கு பிடிக்குமே தவிர்த்து மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்றத நம்ம கூப்பிட்டு கேட்டால் தான் தெரியும். நான் ஒரு ஃபீல்டில் பாட்டு கேட்பேன், அவர் ஒரு ஃபீல்டில் பாட்டு கேட்பா. அப்படி அது மாதிரி இருக்கும்போது நம்ம ஒரு நாலஞ்சு பேர் சஜஷன் கேட்கும்போது தான் தெரியும் நம்மளுடைய ஒர்க் எந்த அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இந்த ஆம்பில் உள்ள நம்ம மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, லெஃப்ட் ரைட்டுக்காக கேஎம்எஸ் உடைய எயிட்டிஸ் பிடியும், சப்பு ப்ரீக்காக பார்த்தோம்னா எம்எஸ்கே டிஜிட்டல் ஆடியோவுடைய சப்பு ப்ரீயும், சரௌண்ட் போர்டுக்காக வந்து பார்த்தோம்னா யூடியோடைய ஓல்டு போர்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் இருந்த ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் தான் நாம் இதில் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இதில் ஸ்பீக்கர் சாக்கெட்ஸ் போயிருந்துச்சு, நம்ம டோட்டலாக சேஞ்ச் பண்ணியாச்சு. போர்டோடைய ஃபினிஷிங் வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்டைலுக்கு நம்ம மாற்றியாச்சு. ஆக்சுவலாக ஒர்க்கு வந்து பார்த்தோம்னா அவர் தான் பண்ணது. இந்த ஆம்பு வந்து பார்த்தோம்னா அவர் தான் ஃபினிஷ் பண்ணுவா. அப்படி ஒரு நான் ப்ரொஃபஷனாக இருந்து இந்த மாதிரி செய்யும் போது வந்து பார்த்தோம்னா அவருடைய இன்வால்மெண்ட் தான் நம்ம அதில் அவங்கள பாராட்டணும். நீங்கள் நினைக்கலாம் என்னடா செட்டு இவர்கிட்ட கொடுத்துட்டு வேற ஒருத்தர் செய்கிறாருன்னு சொல்லிட்டு இல்லை, நான் பண்ணுற ஒர்க்கும் ஒன்று தான், அவர் பண்ணுற ஒர்க்கும் ஒன்று தான். இந்த இடத்துல நான் சொல்லணுன்ட்டு தோணுச்சு, அதனால் நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா சர்வீஸு அப்படின்னா என்னென்னா, இருக்கிறத நம்ம கம்ப்ளைண்ட்ஸை ரெடி பண்ணி கொடுக்குறது தான் சர்வீஸு. ரீஒர்க் அப்படின்னா ரெண்டு மூணு விதத்தில் சொல்லலாம். ஒன்று, அதில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து கஸ்டமருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஒயரிங் ஸ்டைல் பிடிக்காமல் இருக்கலாம். அடுத்து வந்து பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய சவுண்டு கிளாரிட்டி வந்து பிடிக்காமல் இருக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரீஒர்க்கில் வரும். ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படின்றது பார்த்தோம்னா டோட்டலாகவும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சில சின்ன சின்ன காம்போனன்ட்ஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரியும் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இதில் நான் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நான் அதில் ஒரு சின்ன சின்ன வேல்யூஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணி ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருவேன். ஒயரிங் எதுவுமே நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். என்ன எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்போது அதை நான் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதுதான் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்னு சொல்லுவோம். சர்வீஸ்ன்றது நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது தான். ஒரு கண்ட்ரோல் போயிருந்தாலோ இல்லை ஒரு சுவிட்ச் போயிருந்தாலோ அதுதான் சர்வீஸ் ஒர்க்கு. ரீஒர்க்குன்றது இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆம்போடைய ஆடியோ டெஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு தனி வீடியோவாக வரும். ஏன் அப்படின்னா நமக்கு போடும்போது அந்த லென்த் வீடியோவில் காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்துருது. அதனால் இந்த ஆம்போடைய ஃபினிஷிங் வீடியோவில் உங்களுக்கு அதில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சி அவ்வளோதான். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸும் சரி, கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ஸும் கண்டென்ட்டும் சரி உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.